தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினப்பலன்களை, தனுசு ராசிக்குண்டான தினப்பலன்களை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதனால் நாம் அளிக்கும் வீடியோக்கள் தினமும் உடனுக்குடனாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தெரிய வரும். இன்று இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை தனுசு ராசியின் இன்றைய ராசி பலன்களை காணலாம். இன்றைய தனுசு ராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்றுள்ளது. மேலும் ஐந்து குடையவன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து குருவால் பார்வை பெறுவது ஒரு சிறப்பான யோகமாக சொல்லலாம். இன்று உங்களுக்கு நீண்ட நாட்களாக பணம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் இன்று சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நாள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பதவி உயர்வு பெறுவதற்கான அருமையான வாய்ப்புகள் இன்றைய கிரக நிலையில் உள்ளன. நீங்கள் செய்து வரும் தொழில்களில் இன்று வருமானங்கள் அதிகரிக்கும். எனவே உங்களது பொருளாதாரம் இன்று சிறப்பானதாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த நஷ்டங்களை இன்று நீங்கள் லாபத்தின் மூலம் ஈடுகட்டிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும், அல்லது அவர்களின் குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அருமையான நேரம் இன்றைய ராசி நிலையில் உள்ளது. நீங்களே எதிர்பாராத வகையில் உங்களது பழைய பாக்கிகள் ஏதேனும் இருந்தால் அவை இன்று வசூலாக கூடும். மேலும் குடும்பத்தில் அமைதி, மன ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து காணப்படக்கூடிய நல்ல நாள் இன்று. பூராடம் நட்சத்திரதாரர்களுக்கு இன்று வருமானம் சிறப்பானதாகவே இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நேர்மையாக நடக்காவிட்டால் கஷ்டங்களுக்கு உள்ளாவர். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் இரண்டு. தனுசு ராசிதாரர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். லைக் பட்டனை தட்டிவிடுங்கள். நன்றி. மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.